ஒரு டோக்கனுக்கு 5 பேர் போனான்னு எவனோ ஒருத்தன் சொன்ன கப்சாவை கேட்டு வந்துட்டோம், ரீல்ஸ்ல பார்த்தோம் ப்ரோ, இங்க வந்து பார்த்தா ஒரு ஆளுக்கு ஒரு ஆளை தான் விடுவாங்களாம் ப்ரோ, ஒரு டோக்கனுக்கு ஒரு ஆளை தான் விடுவாங்களாம் போன்னு அந்த பிள்ளைலாம் துடிச்சிருச்சு. போர்க்களத்தில் நிற்கக்கூடிய வீர வேங்கைகள் போல அந்த போராளிகள், அந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் எல்லாம் கதறி துடித்து காவலரை கையை பிடிக்கிறாங்க, காவலர் காலை பிடிக்கிறாங்க, காவலர்கிட்ட எதை பிடிக்கணும் எல்லாத்தையும் பிடிச்சு பார்க்குறாங்க. நோ, தமிழ்நாடு போலீஸ் மாதிரி கிடையாது, ஸ்ட்ரிக்ட்னா ஸ்ட்ரிக்ட் தான், ஒருவே உள்ள போக முடியாது அப்படின்னு அவங்க சொல்ல, அப்புறம் புசியானது அவர் இரக்க மனம் கொண்டவர், முடிஞ்ச அளவுக்கு பையிலிருந்து எடுத்து எடுத்து அன்னதான பிரபு கொடுக்குறாரு. ஆனாலும் முடியல. ஒரு கட்டத்தில் வேற வழியே இல்லாம காவல்துறை போயிட்டு என்னுடைய செல்வாக்க சொல்லுங்க, நீ யார் வேணாலும் நீங்க உள்ள போங்க, என் பேரை சொல்லு, நீ போப்பா அப்படின்னு அனுப்பி வைக்கிறாரு. கல் நெஞ்சம் கொண்ட காவலர்கள் தடுத்தார்கள். தடுத்து 41 பேர் அங்க துள்ள துடிக்க கொண்டு போட்டு இங்க வந்து நீங்க வந்து டோக்கன் கேட்கறீங்களா, செத்து போனா யார் பொறுப்பு என்று அந்த அதிகாரி பேச, எல்லாரும் உள்ள போங்கப்பா, எல்லாரும் உள்ள போங்கப்பான்னு இவர் சொல்ல, அவங்க தடுக்கன்னு சொல்லி அவ்வளவு நெறிபுடி நடந்த போது கூட ஒரு தாய் சொல்றா, என் உயிரே போனாலும் பரவாயில்ல, என் தலைவனை பார்க்கணும். சில பேர் சொன்னாங்க, இந்த கூட்டத்துக்கு போனா வேலை போயிடும், வேலையாவது உயிர் போயிரும், உயிராவது உயிர் உசுர சமங்க. எப்படிப்பட்ட வீர பெண்மணி அஞ்சலையம்மாள் வந்து கை குழந்தையோடு ஜெயிலுக்கு போனதை கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா கை குழந்தையோடு தூக்கிக்கிட்டு தன்னுடைய 13 வயது கை குழந்தையை அந்த சின்ன வாலிபனை தூக்கி கொண்டு கூட்டத்துக்கு ஒரு தாய் வரணும். அப்ப அஞ்சலையம்மாள் கொள்கை தலைவராக ஏன் ஏற்றிருக்காருன்னு இப்ப தெரியுதுல்ல.
போறியா செத்துருவ, கரூர்ல நடந்ததல்ல செத்துருவ, உன் காசு உனக்கு காசு தருவாங்க, நான் காசுக்காக போல, என் உயிர் போனா போனாச்சு, உயிர் என் தலைவனுக்காக போகுதுன்னு வச்சுக்கேன், அசால்ட்டா விட்டு போவேன்.